கும்ப பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆயிருக்கு அதனால கடந்த காலத்தில் எப்படி என்னக்கா குடும்பத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிக்கல் இருக்கும் ஏதோ என்னைக்கோ ஒரு இடத்துல கடன் வாங்கி இல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்க ஒரு காசை வாங்கின விஷயம் இப்போ வந்து அவங்க கேள்வி கேட்டு அதை எப்ப திருப்பி கொடுப்பேன்னு சொல்லி ஒரு அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க அந்த அவமானத்தால் குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பு இருக்கும் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி என்பது குறைந்திருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை என்பது பாதித்திருக்கும் அதே போல் வருமானத்துல பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்க அந்த பிளான் நடந்தடைப்பட்டு போ அதனாலேயே ஒரு மன உளைச்சல இல்ல மன விரக்தியில் இருந்திருப்பீங்க சோ இந்த காலகட்டம் மாதிரி இப்போ ஒரு மகிழ்ச்சியான காலகட்டம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய காலம் ஆனா முயற்சி எடுக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் கால முயற்சி எடுக்கிறது தொழில் ரீதியா எடுத்த முயற்சிகளை ஏதாவது ஒரு சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு குறிப்பா என்னென்னாக்கா நீங்க கையில ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருப்பீங்க அந்த அக்ரிமெண்ட் என்னென்னாக்கா ஒரு ஏதாவது ஃப்ராட் அக்ரிமெண்ட்டாக இருக்கும் இல்ல ஏதாவது ஒரு சட்ட சட்டத்துக்கு புறம்பான ஏதாவது செயல்களை செய்து அதனால தொழில் என்பது முடக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது சோ அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் தொழில் சார்ந்த விஷயத்துல நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்பட இருக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அதே போல் என்னக்கா இந்த காலகட்டத்தில் மன அழுத்தம் என்பது ஏற்படும் குழந்தைகள் விஷயம் இல்லை பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பம் சார்ந்த விஷயத்தினால மன அழுத்தத்துடன் பயணிக்கும் ஏன்னா தந்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த ஒத்துழைப்பு கிடைக்காது தந்தையாலேயே பிரச்சனைகள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது தந்தையே உங்களுக்கு எதிராக இருப்பார் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்குங்க நன்றி வணக்கம்